அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இன்று பொதுவான என்ன செய்யலாம், என்ன தவிர்க்கலாம். ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினத்தின் கோச்சார கிரக நிலைகளையும் திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் அமைப்புகளையும் வைத்து பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஏழு கிரகங்கள் நல்ல பலமான அமைப்பிலும் இரண்டு கிரகங்கள் பலம் இல்லாத அமைப்பிலும் இருக்குது. சூரியன், சந்திரன் போன்ற கிரகங்கள் பலமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் மருத்துவமனை சம்பந்தப்பட்ட ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹெல்த் கேர் செக்கப் போன்ற விஷயங்கள் செய்யலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால அரசாங்க அலுவலகங்கள் விடுமுறையாக இருந்தாலும் ஆன்லைனில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறது போன்ற விஷயங்கள் இன்று தாராளமாக செய்யலாம். சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால பயணம், புதிய ஹோட்டலில் போய் சாப்பாடெல்லாம் ட்ரை பண்ணுறது இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். ட்ரெஸ் எடுக்கிறவங்க காட்டன் துணிகள் மட்டும் இன்று எடுப்பது நல்லது. புதன், குரு போன்ற கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால பேங்க் சம்பந்தமான ஆவணங்கள், ஆன்லைனில் பண்ணுற விஷயங்கள் இதெல்லாமே இன்னைக்கு தாராளமாக பண்ணலாம். குரு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல், இன்றைய தினம் பொருட்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு ஆதாயமான விலையில் பொருட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால இன்று செருப்பு வாங்குறது, ஷூ வாங்குறது போன்ற விஷயங்கள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். ராகு நல்லா இருக்கிறதுனால புதிய மொபைல் ஃபோன் வாங்குறது, சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறது போன்ற விஷயங்கள், புதிய லேப்டாப். கேது நல்லா இருக்கிறதுனால ஜோதிடம், ஜீவசமாதி வழிபாடு இதெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நல்லா இல்லாத கிரகம்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இரண்டுமே பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய கிரகங்கள். எனவே ரியல் எஸ்டேட் சம்பந்தமான, வாகனம் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. வீட்டு அலங்கார பொருட்கள், பர்ஃப்யூம்ஸ், நகைகள், வைரம், நவரத்னங்கள் போன்ற விஷயங்களும் இன்னைக்கு அவாய்ட் பண்ணுவது நல்லது. இன்றைய தினம் அவாய்ட் பண்ண வேண்டிய உணவுன்னு பார்க்கும் பொழுது குரு சம்பந்தப்பட்ட நெய், ஸ்வீட்ஸ், கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு போன்ற விஷயங்கள் இன்று அவாய்ட் பண்ணுவது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.